புராணங்களிலிருந்து மிகவும் சக்தி வாய்ந்த ஆயுதங்களை ஆராய்வோம். முதல் 4 நிச்சயமாக உங்களை ஆச்சரியப்படுத்தும். 10வது பார்கவாஸ்திரம். இந்த ஆயுதம் கர்ணன் வசம் இருந்தது. 9வது வஜ்ராயுதம், இந்திரனின் தனிப்பட்ட ஆயுதம். 8வது நாராயணாஸ்திரம், நாராயணனின் சக்தி வாய்ந்த ஆயுதம். 7வது பிரம்மாஸ்திரம், பிரம்மாவால் உருவாக்கப்பட்ட மிகவும் பிரபலமான ஆயுதங்களில் ஒன்று. 6வது மூன்று பானம். இது பார்பரிகாவுக்கு கொடுக்கப்பட்ட சக்தி வாய்ந்த ஆயுதம். 5வது பிரம்மசிர்ஷா அஸ்திரம். பிரம்மாசிர்ஷா எனப்படும் ஆயுதம் பிரம்மாஸ்திரத்தை விட 4 மடங்கு வலிமையானது. இந்த மந்திரம் எந்த பொருளையும் ஆயுதமாக மாற்றும். இந்த ஆயுதத்தை பயன்படுத்தும் போது இடியுடன் கூடிய நெருப்பு புயல் உருவாகும். மேலும் ஆயிரக்கணக்கான விண்கற்கள் வானத்தில் தடம் புரண்டு அந்த பகுதி முழுவதும் 14 ஆண்டுகளாக தரிசாக இருக்கும். இதை நவீன அணு ஆயுதங்களுடன் ஒப்பிடலாம். முதல் 4 ஆயுதங்களை அறிய கீழே உள்ள இணைப்பை தட்டவும்.